அடிங்கொய்யால என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு நன்னாரி பயல.
பொதுவாக தேர்தலின் போது அரசியல் கட்சிகள் இதர அரசியல் கட்சிகளோடு கூட்டணி வைப்பாங்க. சில பேர் தனியாக நின்னாலும் மக்களோடும் அந்த ஆண்டவனோடும் தான் கூட்டணின்னு வசனமெல்லாம் கூட பேசுவாங்க. ஆனால் பாஜக தான் எல்லாத்துலேயும் வித்தியாசமான கட்சியாச்சே. வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை கூடவெல்லாம் கூட்டணி வச்சிருக்கும் கட்சி இப்போ தேர்தல் கமிஷனோடவும் கூட்டணி போட்டிருக்காங்க. ஆமாங்க, திருவிளையாடல் படத்தில் மண்டபத்தில் யாரோ எழுதி கொடுத்ததை கொண்டு வந்து வாசிக்கிற தருமியை போல பாஜக எழுதி கொடுக்கிற வசனத்தை தேர்தல் கமிஷன் அப்படியே வாசிக்குது. கட்சிகளுக்கு அவங்க கேட்ட சின்னம் ஒதுக்குற விஷயத்தில் தேர்தல் கமிஷன் அடிக்கிற கூத்தெல்லாம் வேற லெவலில் இருக்குது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி பானை சின்னம் கேட்டாங்க. ஆனால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பதிவான மொத்த ஓட்டில் விசிகா 1% குறைவாக ஓட்டு வாங்கியிருக்குன்னு சொல்லி பானை சின்னத்தை மறுத்திருக்கு தேர்தல் ஆணையம். பம்பரம் சின்னம் கேட்ட மதிமுக கட்சிக்கு குறைந்தபட்சம் 2 தொகுதியில் போட்டியிட்டால் தான் நீங்கள் கேட்குற சின்னம் கொடுக்க முடியும், இல்லைன்னா கொடுக்க முடியாதுன்னு கையை விரிச்சிட்டாங்க. இது வரைக்கும் எல்லா தேர்தலையும் கரும்பு விவசாய சின்னத்தில் போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சி இந்த முறையும் அதை கேட்டு தேர்தல் ஆணையத்திட்ட போனப்ப இல்லை இல்லை முதலில் வருபவருக்கே முன்னுரிமைன்னு ஒரு பதிலை சொல்லி வேற ஒரு லெட்டர் பேடு கட்சிக்கு இந்த சின்னத்தை கொடுத்துருச்சு தேர்தல் ஆணையம். ஆனால் தமிழ்நாட்டில் பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கிற தினகரன் கட்சிக்கு வாசனுடைய தமிழ் மாநில காங்கிரஸுக்கும் அவங்க கேட்ட சின்னத்தை ஒதுக்கி கொடுத்துருக்கு தேர்தல் ஆணையம். அதனால தான் நாங்கள் ஒன்று தான் கேட்டோம், ஆனால் 2 கொடுத்துட்டாங்கன்னு தினகரன் ரொம்ப புல்லரிச்சதும், நாங்கள் ஒன்று கேட்டு தான் கேட்ட தட்டுனோம், ஆனால் 3 கொடுத்து சைக்கிள் ஏற்றி அனுப்பிச்சிட்டாங்கன்னு வாசன் சொல்கிறதும், வேட்பாளரை தேடி பிடிக்கிறதுக்குள்ளே கண்ணு வேத்திருச்சுடா கைப்புள்ள அப்படின்னு வாசன் புலம்புறதெல்லாம் இதனால் தானோ. நல்லா இருக்கியா உங்கள் டீலிங், இப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. இதில் உலகத்திலே பெரிய ஜனநாயக நாடு அது இதுன்னு என்ற வசனம் வேற.
அடிங்கொய்யால என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு நன்னாரி பயல.